Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஈழத்து பெண்ணிலைவாத கவிதைகளில் அகம். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மனிதர் தோன்றிய வரலாறு காணாத இருள் கவிந்த காலம் முதல் இற்றை வரை வரலாற்று நாகரிகங்களை கடந்து மனித மனங்களில் நிலை பெற்ற மாயமான மகத்தான விந்தையான மனவெழுச்சி காதலாகும். காதல் என்பது பெரும்பாலும் ஆர்வம், நெருக்கம், அர்ப்பணிப்பு, ஈர்ப்பு, அன்பு, பரிவு முதலான நற்பண்புகளுடன் தொடர்புடையது. அடிப்படை மனித உணர்ச்சியாக கருதப்படும் காதல் உலகளாவிய மனித அனுபவமாக கொள்ளப்படுகிறது. ஆழமான வலுவுள்ள உறவுகளை உருவாக்குவதில் காதல் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. காதல் என்பது ஒருவர் பிறிதொருவரின் நலத்தில் அக்கறை செலுத்துவதை குறிக்கிறது. அதே சமயம் பாலியல் ஈர்ப்பின் காரணமாக பிறக்கும் காதல் சிற்றின்ப ஆசைக்குள் தன்னை முடக்கிக் கொள்கிறது. காதல் என்பது பல பொருள் குறிக்கும் ஒரு சொல். சென்னை பல்கலைக்கழக தமிழ் பேரகராதி காதலுக்கு அன்பு, காம இச்சை, வேட்கை, ஆவல் என பொருள் தருகின்றது. பெண் மனதில் ஊற்றெடுக்கும் காதலானது வெறும் இனக்கவர்ச்சியாலோ உடல் இச்சையாலோ மட்டுமே வருவதல்ல. இவ்வகவெளி இரு உள்ளங்களின் உணர்வையும் அவ்வுணர்வுகளுக்கூடாக உடலில் விளையும் இயல்பூக்கத்தையும் வெளிப்படுத்தும் இயல்புடையது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் அமெரிக்க உளவியலாளர் ராபர்ட் ஸ்டென்பர்கால் அறிமுகப்படுத்தப்பட்ட முக்கோண கோட்பாடு காதல் பற்றி ஆங்கிலத்தில் எழுந்த முக்கிய உளவியல் கோட்பாடாக கருதப்படுகிறது. காதல் என்பது நெருக்கம், ஆர்வம், முடிவு அல்லது அர்ப்பணிப்பு என்ற மூன்று உணர்ச்சி கூறுகளை கொண்டுள்ளது என ஸ்டென்பர்க் கூறுவார். காதல் என்பது நெருக்கம் மற்றும் ஆர்வத்தை கொண்டுள்ளது என வாதிடும் இவர், மோகம் ஆர்வத்தை மட்டுமே கொண்டிருக்க திருமணம் என்பது அர்ப்பணிப்பையும் தன்னுள் கொண்டுள்ளது எனவும் கூறுவார். இவர் கூற்றின்படி முழுமையான காதல் நெருக்கம், பேரார்வம், அர்ப்பணிப்பு ஆகிய மூன்று கூறுகளின் கலவையாகவே காணப்படுகிறது. மென் உணர்வு கூடாக காதலை பாடும் ஈழத்து நவீன கவிதைகள் அன்பு, வெறுப்பு, கோபம், ஏமாற்றம், பிரிவு, நெருக்கம், காமம் என வெவ்வேறு உணர்வு தளங்களில் கட்டுறுபவை. மென்மையான தன்னுணர்வு கூடாக கலாசார பண்பாட்டு விழுமியங்களை உடைத்து காதலை வெளிப்படுத்தி நிற்கும் இவ் அகவெளி அகப்பொருள் இலக்கிய மரபு கூடாக ஆராயப்பட வேண்டியதொன்றாகும். உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இரண்டர கலந்து பிரவேசிக்கும் இவ் அகவெளி நவீன கவிதையில் மரபு ரீதியாக வரையறுக்கப்பட்ட ஒழுக்க கற்பிதங்களை உடைத்து புதிய வெளியை உருவாக்குகின்றது.
ஈழத்தில் ஆணாதிக்க சமூகம் வலுப்பெற்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் குறிப்பாக பெண் தன் அந்தரங்க நிலையை பகிரங்கமாக வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. இச்சூழலில் மனித நாட்களை விழுங்கி ஆயுளை அளிக்கும் யுத்தம் முனைப்பு பெற்றது. இக்காலவெளியில் தன் நேசிப்புக்குரியவனுடன் பேசும் ஊர்வசியின் காத்திருப்பு எதற்கு என்னும் கவிதை வாழ்த்தலுக்கான அழைப்பை எவ்வித விகற்பமுமின்றி வெளிப்படுத்துகிறது. எமது பூமி எமது பொழுதுகள் எதுவுமே எமக்கு இல்லையென்றான பின் இதுபோல் ஒரு பொழுது கிடைக்காமலும் போகலாம். தொடரும் இரவின் இருளில் எதுவும் நடக்கலாம். ஆதலால் அன்பே, இந்த அதிகாலையின் ஆழ்ந்த அமைதியினில் நாம் இணைவோம். உயிர்வழி பக்கம் முப்பத்தி நான்கு. காதலானது ஒருவர் மற்றவரை கண்டவுடன் மனதில் பிறக்கும் ஒரு வகை உணர்வு. காதல் என்பது விட்டுக் கொடுப்பு, அர்ப்பணிப்புடன் தொடர்புடையது. காதல் என்பதனை நாகரிகமான பண்பு எனினும் அதில் தவறில்லை. பிரியத்துக்குரிய ஒருவருக்காக விட்டுக் கொடுக்கும் போது, அவருக்காக உதவி செய்யும் போது மனம் நிறைவடைகிறது. அதேபோல் உடல் ரீதியான கவர்ச்சியையும் மன அவஸ்தையையும் காதல் தன்வசத்தில் வைத்திருப்பதும் உண்டு. இக்காதல் காமமாக பரிணாமமடையும் போது அது குற்றம் குறை பார்ப்பதில்லை. தான் நேசிப்பவரை காணும் போது மனத்தளவில் கிடைக்கும் திருப்தியே காதலின் வெற்றி எனலாம். ஆண் மீது பெண் கொண்ட தீவிரமான ஆர்வத்தையும் உறவின் இழை அறாத அன்பினையும் நேசிக்கும் ஒருவனிடம் குறை காணாத மனத்தையும் யாழ் ஆதிரையின் அதுதானே நான் என்ற கவிதை உணர்த்தி நிற்கிறது. கூர் மூக்கின் அழகில், சிறுபிள்ளைத்தனங்களில், உதாரண குணங்களில் உனக்குள்ளான மனிதனை சலித்துத் தேடி உன்னில் லயித்து நீ தரும் சந்தோஷங்களில் கலந்து அதே புன்னகையுடன் உனக்காகவே என்றும். உயிர்வழி பக்கம் பதினொன்று. தன்னால் விரும்பப்படுபவன் சாமானியனானாலும் அவனிடமுள்ள நற்பண்புகளைக் கண்டு புலகாங்கிதமடையும் பெண்ணின் உள்ளத்தையும் உறவின் ஆழத்தையும் யாழ் ஆதிரையின் இக்கவிதை தத்துரூபமாக பதிவு செய்கிறது. உணர்வு ரீதியாக ஒருங்கிணைந்த உள்ளங்களுக்கிடையில் இருந்த மோகத்தையும் இருவருக்கும் இடையிலான உறவின் ஆழத்தையும் இக்கவிதை போகிற போக்கில் கூறிச் செல்கிறது. உண்மையான மனதின் திருமணம், The Marriage of True Minds என்ற கவிதையில் உண்மையான காதலின் தன்மையை ஷேக்ஸ்பியர் ஆழமாக விவரித்துச் சென்றுள்ளார். உண்மையான காதல் என்பது இயற்கையின் இனிமையான பரிசு என கூறும் ஷேக்ஸ்பியர், இரண்டு ஆன்மாக்களுடன் தொடர்புடைய உண்மை காதலானது இரண்டு உண்மையான இதயங்களையும் மனங்களையும் வாழ்வில் கலக்கச் செய்கிறது என கூறுவார். இந்த உண்மை காதலை ஔவையின் காத்திருப்பு கவிதையிலும் காணலாம்.
காலமெல்லாம் கரைந்துருகி கனவாகிப் போகாமல் மீள ஒரு பொழுது சுகந்தர வருமென உடல் தகிக்க உணர்வூறும் பொழுதுகளில் கண்மூடி துயில் கொள்ள விளைகிறது மனம். உன் வரவில் உயிர் கொள்ளும். உயிர்வெளி பக்கம் இருபத்தி ஆறு. மனித மனதினை வாட்டும் காதல் ஷர்மிளா செய்யித்தின் வந்துவிடு மீண்டும் கவிதையில் உணர்வின் பிரவாகமாக இறங்குகிறது. ஓர் அலையின் எழுச்சியாக வெளிப்படும் காமம் ஆழங்காணாத ரகசியத்தை கோரிச் செல்கிறது. உணர்வினால் நசுக்கப்படும் ஆன்மாவையும் வேட்கை கொண்டு அலையும் பெண்மையையும் இக்கவிதை துல்லியமாக காட்டிச் செல்கிறது. தன்னலமற்ற உண்மையான அன்பு வாழ்வின் இருப்பாக மாறிப்போன இறுதி கணத்தை ஜெயித்தின் கவிதை அடிகள் எடுத்து காட்டுகின்றன. விடுதலைக்கான ரகசியமிக்க இந்த பயணத்தில் நூற்றாண்டுகளாக படிந்து உன் நினைவுகளைத் தவிர வேறெதனையும் எடுத்து வரவில்லை. வாழ்வின் முடிவில்லா வெளிகளின் தொலைவுக்கு செல்வதற்கு முன் என்னிடம் வந்துவிடு மீண்டும். பெயரிட முடியாத உணர்ச்சிகளின் அரிய ரசவாதத்தை வெளிப்படுத்தும் இக்கவிதை உள்ளத்தை உணரச் செய்யும் இதமான வார்த்தைகளால் ஆனது. உலகளாவிய அனுபவத்தை பறவைகளின் இசையைப் போல உணரச் செய்யும் இக்கவிதை ஆன்மாவை அசைக்கிறது. மனதில் பீறிட்டெழும் வேதனையின் கீற்றுக்களை மைதிலியின் கவிதைகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. நிறைவேறாத ஆசைகளையும் கனவுகள் சிதைந்து போன பெண்ணின் வலி நிறைந்த வாழ்வையும் இரவில் சலனமற்று கரையும் மனிதர்கள் தொகுப்பிலுள்ள கவிதைகள் பல உணர்த்தலாயின. காற்றிடையுதிரும் இறகுகளென சலிப்புற்ற மனத்திலிருந்து பீரிட்டெழும் பிரார்த்தனைகள். நான் உன்னை நேசிக்கிறேன். கனவுகள் கருணையற்றவை, ஒருபோதும் அவை எனக்கு இரக்கம் காண்பிப்பதும் இல்லை. இதயத்தின் இடுக்குகளில் எஞ்சியவற்றை கூட சீழ் மூடிவிடுகிறது. இரவில் சலனமற்று கரையும் மனிதர்கள் பக்கம் ஐம்பத்தி மூன்று. அக்மதோவா he did love எனும் கவிதையில் கணவனுக்கும் தனக்கும் இடையிலான மன வேறுபாடுகள் பலவற்றை இணைத்து பேசுவார். இல்லறத்துக்கும் நெருக்கத்துக்கும் இடையிலான வேறுபாடுகளை அக்மதோவாவின் கவிதைகள் பிரதிபலிப்பதைப் போல மைதிலியின் கவிதையிலும் காணலாம். கணவன் மனைவி இருவருக்கும் இடையிலான தூரத்தையும் புரிதலின்மையால் ஏற்படும் இடைவிலகலையும் மைதிலியின் கவிதைகள் துல்லியமாக வெளிப்படுத்துகின்றன. மனித மனதின் ஆழத்தை வெளிப்படுத்தும் மயு மெனோவின் கவிதைகள் வேட்கை கொண்டலையும் பெண் மனதின் அகப்பாடலாகவும் காணப்படுகின்றன. கலாசார வரையறைகளை உடைத்து பெண்ணிலைவாத கருத்துக்களை வெளிப்படுத்துவனவாக அமையும் இக்கவிதைகள் மொழியின் அழகையும் சக்தியையும் கொண்டாடும் ஒரு கலை வடிவமாகவும் விளங்குகின்றன.
கலைத்திறன் கொண்ட இக்கவிதைகள் மொழியாழத்தில் கட்டுண்டவை. சிந்தனாவாத மரபை உடைத்து அறிவுசார் வளர்ச்சியில் தன்னை நிலைப்படுத்தும் கவிதைகளாகவும் இவை காணப்படுகின்றன. மிதந்தெழும் தொன்மத்தின் வன்ம புணர்ச்சிக்குள் சிதைந்தொழும் என்னை பெண்ணென்று சொல்லிக் கொள்கிறேன். ஆக நீ என்னவனாகின்றாய்? கேள்விக்குறியுடன் திரும்பி முழிக்கும் என்னை உற்று நோக்குகிறாய். அன்பே, நாளை என்பதற்கு தேவையான என் சுதந்திரங்களின் நீளங்களை அடிகளால், சாண்களால், முழங்களால் எதனால் அளந்து முடித்தாய்? நாம் பேசிக்கொண்டிருந்த போது பெய்திராத மழை, பக்கம் எண்பத்தி ஏழு. அன்பு கொண்டு ஆண் பெண் கட்டுண்ட நிலையில் இருந்தாலும், ஒருவர் பிறிதொருவர் மீது பாசத்தை பொழிந்தாலும், பெண் தனித்துவமாகவும் சுயத்துவமாகவும் இயங்குவதற்கு உரிமை அவசியம் என்பதை இக்கவிதை புலப்படுத்தி நிற்கிறது. பெண் பார்வையில் இருந்து காதலை வெளிப்படுத்தும் இக்கவிதைகள் பிரச்சினைகளை கையாள்வதற்கான தேடலாகவும் வாய்க்கப்பெற்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புலிட்சர் பரிசு வென்ற எட்னா செயின்ட் வின்சென்ட் மிலேயின் கவிதைகளைப் போல மயு மனோவின் கவிதைகளும் நவீனத்துவ மனப்பான்மைகளை பாரம்பரியங்களுடன் இணைக்கின்றன. வார்த்தைகளால் சொல்ல முடியாத உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் ஆற்றல் கண்களுக்குண்டு. காதலில் கட்டுண்ட உள்ளங்கள் தம் எண்ண ஓட்டங்களை கண்களாலேயே பேசிக்கொள்கின்றன. காதலை வெளிப்படுத்தும் நுட்பமான ஆற்றல் கண்களுக்குண்டு என கூறுவர். உள்ளத்தை அறிகின்ற ஆற்றல் கண்களுக்குண்டு. காதல் நோயை உண்டு பண்ணும் ஆற்றலும் அந்நோய்க்கு மருந்தாகும் ஆற்றலும் கண்களுக்குண்டு என்பார் வள்ளுவர். அவருடைய குறிப்பறிதல் அதிகாரம் இதனை தெளிவுபடுத்தி நிற்கிறது. காதலர் இருவர் அன்போடு பார்க்கும் பார்வை காதல் பயிரை செழித்து வளர்ந்தோங்கச் செய்கிறது. காதலரில் ஒருவர் கண்ணோடு மற்றொருவர் கண்ணும் பார்வையால் பேசிவிட்டால் அதற்கு பிறகு வாய்ச்சொற்களால் ஒரு பயனும் இல்லை என்பதை கண்ணோடு கண்ணிணை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல என்னும் குறளின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறார். இதற்கு ஒருபடி மேலே சென்ற கம்பர் ராமன் பார்வையும் சீதை பார்வையும் சந்தித்துக் கொண்டதை கண்ணோடு கண்ணிணை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற வரி உணர்த்தி நிற்கிறது. அன்று மாத்திரமன்றி இன்றும் இக்கண்கள் காதலரிடையே நுட்பமான காதல் கதைகள் பலவற்றை பேசிச் செல்கின்றன. ஓ நளினி உன் கண் திற என கூறி நளினியை விழித்துப் பாடும் பிரோபதி என்ற தலைப்பில் ரவீந்திரநாத் தாகூர் பாடிய பாடலிலும் காதலியின் கண்கள் சிறப்பிக்கப்படுகின்றன. ஔவையின் உணர்வுகள் கவிதையும் இதனை உணர்த்தி நிற்கின்றன.
அன்று நான் உன்னை ஒரு முறை நோக்கினேன், ஒரே முறை நோக்கினேன். நீலவிழியின் அழகுதான் காரணமோ? இல்லை இல்லை, ராஜ நடை போட்டு நீ வாசலில் நின்றபோது மனம் சிலிர்க்கும். நோக்கினேன் என்றும் போல் அதே பார்வை. உயிர்வெளி, பக்கம் இருபத்தி ஏழு. உளவியலாளர் பிராங்க் டி காக்ஸ் காதலிலிருந்து மோகத்தை வேறுபடுத்த முடியும் என கூறினாலும் அது நடைமுறையில் சாத்தியமா என்றால் இல்லை என்றே கூறலாம். உளரீதியான நெருக்கத்துக்கு பின் தோன்றும் காதல் மோகத்துடன் இணைந்தே பயணிக்கும். இது தவிர்க்க முடியாததும் கூட. வெறித்தனமான வலுவான அன்பு மோகமாக மாறும் தருணங்களில் உற்சாகம் மற்றும் பரவச உணர்வு கொண்டதாக காதல் உருமாறுகிறது. மோகத்தின் போது ஏற்படும் மாயைகள் தவிர்க்க முடியாமல் ஏமாற்றத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை உளவியலாளர் அடம் பிலிப்ஸ் விவரித்துள்ளார். தான்யாவின் கவிதையிலும் இதனை காணலாம். எல்லா கதவுகளும் மூடிய பின் உணர்ச்சி பிரவாகமாயோரி என்னை குலைக்கும். உன் வாசல் திறக்கும் போதே கதவு அடைப்புகளையும் சொல்லிவிடுகிறது. மாதம் தவறாத விலக்காய் உனது எச்சரிக்கை எழும். அவற்றுக்கு ஒத்திகை பார்க்க தயாராய் எனது விடியல்கள். சாகசக்காரை பற்றியவை, பக்கம் இருபத்தி ஒன்று. கவிதையில் நீடித்த பேரின்பத்தை கண்டறிவதற்கும் நிலையான காதலை புலப்படுத்துவதற்கும் இயற்கை உதவுகின்றது. தன் ஆற்றலால் மனித வாழ்வை கவரவும் மாற்றவும் வரம் பெற்ற தன்மை கொண்ட இயற்கையால் முடியும். சங்க இலக்கியம் தொட்டு இற்றை வரை அகப்பாடல்களில் இயற்கை செல்வாக்கு செலுத்தி வருகிறது. ஒரு புதிய உணர்வை இயற்கை அளிக்கிறது. ஈழத்து நவீன கவிதையிலும் பெண்ணானவள் தன் மன உணர்வை நுட்பமாகவும் தெளிவாகவும் புலப்படுத்த இயற்கை பயன்படுத்தப்படுகிறது. இதனை மைதிலி அருளையாவின் ஒரு மழை நாளில் கவிதையில் காணலாம். பச்சை இலைகள் மீது படர்ந்த மழை துளிகளின் சப்தம் உன் முத்தத்தை நினைவுபடுத்தியது. காற்றின் வீச்சில் துளிர்த்த துளிகளின் அழுத்தத்தில் புன் சிரிப்புகள் சூழ்ந்து கவிந்தன. ஈர்ப்பில் சடசடக்கிற பறவைகளின் ஒலிகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறது இந்த காற்று. உன்னை எண்ணியே துடித்துக் கொண்டிருக்கிறது இந்த கவிதை. மாசி பங்குனி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து, கவிதை இதழ், பக்கம் இருபது.
இயற்கை உள்ள கிளர்ச்சியை தூண்டி மோகத்தை உருவாக்கும். குறிப்பாக மழைக்காலம் உணர்வுகளை தூண்டி காமத்தை கிளர்த்தும் தன்மை கொண்டது. இத்தன்மையின் உள்வாங்கலும் வெளிப்பாடுமே ரேவதியின் நீ நான் மழை என்ற கவிதையாகும். ஆணின் ஸ்பரிசமும் அவனுடைய நினைவுகளும் சுயமிழந்து தவிக்கும் பெண்ணின் உள்ளத்து உணர்வுகளும் இக்கவிதையில் நுண்ணுணர்வு கூடாக வெளிப்படுத்தப்படுகிறது. கண்ணாடியால் தெறித்து என் உதட்டில் வழிந்த ஒரு துளி மழை என்னை என்னமாய் சிலிர்ப்பிக்கிறது. போனேன் நான் உயிர்ப்பெடுக்க முடியாமல் இயலாமையால் கண்கள் கலங்க பற்கள் உதடுகள் கடித்து கண்ணீரை அடக்கிக் கொண்டது. வாழ்தலின் உயிர் மூச்சுக்காயங்கி கால்கள் தன் வழி தொடர்கிறது. அவன் இப்பொழுதும் ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடும் இந்த சமூகத்தின் ஒழுக்க கட்டமைப்பை பற்றி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு ஜூலை முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் பதிமூன்று, சரிநிகர் பக்கம் பதினைந்து. காதல் என்பது ஒருவருக்கொருவர் உண்மையாயிருத்தலாகும். பரஸ்பரம் நேசிப்புக்கு அப்பால் விட்டுக் கொடுப்பு, சகிப்புத்தன்மை என்பன காதலில் முக்கியம் பெறுகின்றன. காதல் வயப்பட்ட இருவருள் ஒருவருக்கு துன்பம் ஒன்று நிகழும் போது மற்றொருவர் அத்துன்பத்தினை பகிர்ந்து கொள்பவராகவும் அதன் பங்காளராகவும் இருப்பர். தாட்சாயினியின் கேட்காத கேள்விகள் எழுபத்தி ஐந்து என்னும் கவிதை வெறும் உதட்டளவில் விட்டுச் சென்ற பகிர்தலையும் பகிர்தலுக்கான நேசிப்பையும் பதிவு செய்கிறது. கருத்தொருமித்த புரிந்துணர்வு கூடான இரு மனங்களின் இணைவே காதல். அக்காதல் பெண்ணின் தன் சுயத்துவத்தை இழப்பதற்கு காரணமாக அமையக்கூடாது என்பதை லரீனா ஏ ஹகின் பிரிந்து செல்லுகை என்னும் கவிதை மிக நுட்பமாக எடுத்துரைக்கிறது. போதும், நீயாக நானும் நானாக நீயும் உணர்ந்து சுயம் தொலைத்து சாத்தியமற்றதின் வெளிச்சத்தில் விடியல் தேடியது. இனியேனும் நான் நானாகவே உயிர்க்க விளைகின்றேன். பெண்ணுணர்வையும் வேட்கையையும் வெளிப்படுத்தி நிற்கும் அகம் சார்ந்த கவிதைகள் சங்க இலக்கியத்தின் அகத்திணை பாடல்களைப் போலன்றி பாலின சமநிலை நோக்கில் தம்மை வெளிப்படுத்தி நிற்கின்றன. பாலின சமநிலை நோக்கில் எழும் நவீன கவிதையானது பெண்ணினுடைய அகம்சார் அனுபவ பகிர்வாகவும் உணர்வுகளின் வெளிப்பாடாகவும் தோன்றியது. இக்கவிதைகள் கலை அழகியலுக்கூடாக அகம் சார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி வெற்றியும் கண்டுள்ளன.
தனக்கு நெருக்கமான ஒருவரின் உடலின் வாசனையை பாடும் கவிதைகள் சில சமயங்களில் ஆழமும் நெருக்கமுமானதாகவும் மனதை தூண்டுவதாகவும் இருக்கும். உலகில் நாம் காணும் பொருட்கள் பலவற்றுக்கு இயற்கையான வாசனையுண்டு. மரஞ்செடி கொடிகளுக்கு விலங்குகளுக்கு வாசனை இருப்பது போல மனிதருள் இருபாலானவர்களுக்கும் வாசமுண்டு. மீறியும் மீறாத முன்னகர்தல் என்ற தலைப்பில் மலராவின் கவிதைகளுக்கு பின்னுரை எழுதிய சண்முகம் சிவலிங்கம் இது குறித்து விரிவாகவே பேசிச் செல்வார். மலராவின் ஆண் வாசனை நுகர்வை மையப்படுத்தி மலரா எழுதிய கவிதைகள் பெண்ணின் தாபத்தை வெளிப்படுத்தும் இயல்பு கொண்டவை. படுத்துறங்கிய பூப்போட்ட தலையணையில் பதிந்து போன உன் வாசனையை எக்கணமும் என்னை அமிழ்த்தும். புதிய இலைகளால் ஆதல், பக்கம் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு. மலராவின் கவிதைகளில் ஆண் வாசனை ஆழப்பதிந்த நினைவுகளை மீட்க உதவுகிறது. மனதுக்கு ஆறுதலையும் பாதுகாப்பையும் தருவதாக இவ்வாசனை காணப்படுகிறது. ஒருவரை தொடும்போது, நெருங்கி இணைந்து பழகும் போது இவ்வாசனையை உணர்ந்து கொள்ளலாம். கிறிஸ்டியானோ ரெண்டினின் உங்கள் வாசனை என் காதல், your send my love என்ற ஆங்கில கவிதையும் இதனை தெளிவுபடுத்துகிறது. மலராவின் காதல் கவிதைகள் மனித வாழ்வோடு ஆழ புதைந்தவை, பெண்ணின் அபிலாசைகளை வெளிப்படுத்தி நிற்பவை. உன் பிரியத்தை நீ போராடி புரிய வைக்க வேண்டாம். தழுவி மூச்சிறைத்து வியத்து சோர வேண்டாம். அன்பே, விடுதலையாய் உனை நீ உணரும் பொழுதுகளில் மாத்திரம் உன் மடியில் சிறிது என்னை வளர்த்து தலைகோது. விரல்கள் பிணை, பின் கொஞ்சம் கண்ணயர்வேன் விடு. புதிய இலைகளால் ஆதல், பக்கம் எழுபத்தி ஒன்பது. மனதை ஊடறுத்து பாயும் அன்பு பிரவாகத்தில் கணவனிடம் பெண் எதிர்பார்க்கும் மன அபிலாசைகளை இக்கவிதை உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்திச் செல்கிறது. தாம்பத்திய வாழ்க்கையின் ஆதாரமாகவும் நம்பிக்கையின் ஊற்றாகவும் அன்பே காணப்படுவதை இவரின் கவிதைகள் உணர்த்தி நிற்கின்றன. உடைந்த உள்ளத்துடன் காதல் தோல்வியை பாடும் பெண்களின் கவிதைகள் மனத்தில் கவிந்திருக்கும் வலியிலிருந்து பிறப்பவை. துரோகம், இழப்பு, பிரிவு, துக்கம், சோகம் மற்றும் வெறுமை உணர்வுகளிலிருந்து பிறக்கும் இக்கவிதைகள் கொந்தளிக்கும் மனதுக்கு ஆறுதல் அளிப்பவை.
அனுபவங்களின் வாய்க்காலாகவும் இக்கவிதைகள் காணப்படுகின்றன. மனக்காயங்களின் வடுவாகவும் இழப்பின் வேதனையாகவும் ஆறா சோகத்தின் எண்ண பிரதிபலிப்பாகவும் இக்கவிதைகள் காணப்படுகின்றன. நேசிப்புக்குரியவனை இழப்பது மீட்சிக்குள் அடங்காத துன்பம். வேதனையின் வலியையும் ஆறா சோகத்தையும் தில்லையின் கவிதையிலும் காணலாம். உன் மரணத்தை நினைவுறுத்தும் கண்ணீரும் என் வாழ்தலுக்காய் காத்திருக்கும் நானுமாய் மிஞ்சியிருக்கிறது காலம். விடாய் பக்கம் நாற்பத்தி ஏழு. காதலின் நிலையையும் அதன் நெருக்கத்தையும் காயத்ரியின் இருட்டின் காதலி தொகுப்பு வெளிப்படுத்தி நிற்கிறது. உறவின் இளையறாத பிரிவின் ஏக்கத்தையும் வலியையும் ஆறா காதலையும் காதலர் பிணைப்புகள் என்ற கவிதை உணர்த்தி நிற்கிறது. உன் வழித்தடம் பார்த்து பெருமூச்செறிகிறேன். நமக்கான நிமிடங்களை அனுதினமும் மீட்டியபடியே சருகான ஞாபக அலைகள் உதிர்ந்து சிதறி காத்திருக்கும். சுயமரியாதை தொலைந்த நிலையிலுள்ள பெண்ணின் உள்ளத்து உணர்வுகளையும் நிராகரிப்பின் வலியையும் ஃபஹீமா ஜஹானின் ஆதித்துயர் வெளிப்படுத்தி நின்றது. சிதைக்கப்பட்ட ஆத்மாவின் பாடுகளை பாடுவதாக அவருடைய கவிதைகள் காணப்படுகின்றன. மனதளவில் ஏற்பட்ட வெறுமையையும் தவிர்க்க எண்ணா ஆறா சோகத்தையும் இக்கவிதைகள் எடுத்துக்காட்டின. மரபுக்குள் வாழ்ந்து கொண்டு சமூகச் சூழலை எதிர்க்க முடியாத பெண்ணின் அவலத்தையும் கண்ணீரோடு அவள் கழிக்கும் காலத்தையும் ஃபஹீமா ஜஹானின் கவிதைகள் கூறி நிற்கின்றன. எல்லாம் முடிந்து போன பின் மனதின் கருணையையும் அன்பையும் காற்றிலே கிழித்தெறிகிறேன். குருவிச் சொண்டுகளில் காவிச் சென்றவை கூடுகளை கதகதப்பாக்கிக் கொள்ளட்டும். யாருக்கு வேண்டுமினி நிராகரிப்பின் வேதனைகள்? நிறைவேறாத ஆசைகளின் பிரதிபலிப்பையும் ஆழமான நேசிப்பின் மன வேட்கையையும் பெண்ணியாவின் கவிதைகளில் காணலாம். தனிமையின் தகைப்பில் புழுங்கி தன்னை ஆசுவாசப்படுத்தும் கவிதைகளை பெண்ணியாவும் எழுதியுள்ளார். உன் பெயரை உச்சரிப்பதில்தான் என் உணர்ச்சிகள் மெய்ப்படுகின்றன. சிறிது உன்னை நினைக்கின்றேன், பிறகு அழுகுகிறேன். என் ஆத்மார்த்தமான காதல் நீ புரியாதது. இப்போது நீ இல்லை, ஆனபோதும் நான் நேசிக்கிறேன். அதை புரியாமலேயே நீ போய்விட்டாய். என் கவிதைக்கு எதிர்த்தல் என்று தலைப்பு வை. பக்கம் இருபத்தி ஒன்று.
பெண்ணியாவின் எழுத்துகள் சோகத்திலிருந்து பிறப்பவை. அமைதி இழந்த அவரின் மனதுக்கான வடிகாலே உதிரும் இலை கனவு என்ற கவிதை. கூட்டுக்குள் நத்தையாய் ஒடுங்கி மௌனமாய் வாழும் சப்தமற்று பாயும் உணர்வின் வேட்கையை இக்கவிதை துல்லியமாய் உணர்த்தி நிற்கிறது. பிரிவை நினைத்து உளங்கலங்கும் பெண்ணின் இருப்பை இக்கவிதை உணர்த்தி நிற்கிறது. அனார் பெண்ணியாவிலிருந்து வித்தியாசமானவர். வாழ்வின் பிரளயங்களை சந்தித்தவர். எவ்விடரினையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பவர். பாரதி கண்ட புதுமை பெண்ணை அவரின் கவிதைகளில் காணலாம். என்னுடல் செஞ்சாம்பல் குழம்பு, கத்திகளால் கைகளையோ கனிகளையோ வெட்டி கொள்ளாதவள், காதலால் கத்தியை உடைத்தவள், நான் யூசுப்பை காதலிப்பவள், சுலைஹா. பெருங்கடல் போடுகிறேன். பக்கம் பத்தொன்பது. காதலால் கத்தியை உடைத்தவள் என்ற படிமமும் இறை தூதரான நபி யூசுப் அவர்களை காதலித்த எகிப்து நாட்டின் அமைச்சரின் மனைவியான சுலைஹா என்னும் தொன்மமும் கவிதைக்கு அர்த்த பரிமாணத்தை கொடுக்கிறது. காதலின் பன்முகத்தன்மையை ஆண் பெண் இருபாலாரும் பாடியுள்ளனர். காதலின் தீவிரத்தையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தும் இக்கவிதைகள் இதன் எதிர்நிலைத்தன்மையான பிரிவு வேதனையின் பாற்பட்டும் பிறப்பவை. வாழ்க்கை பயணம் முழுவதும் அதன் நீடிப்பு தொடர்கிறது. சில கவிதைகள் அன்பின் மாய அல்லது ஆன்மீக அம்சங்களில் கவனம் செலுத்துகின்றன. அதே சமயம் ஆன்மீகத்திலிருந்து விடுபட்டு மோகத்தையும் வெளிப்படுத்தும் இயல்பும் கவிதை கொண்டு. அன்பின் நீரோட்டத்தில் கலந்து வாழ்வின் இனிமையை வெளிப்படுத்தும் இக்கவிதைகள் சக்தி வாய்ந்த எந்நாளும் அழியா மா கவிதைகளாய் விளங்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.